இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. இவர் ஜாலியாக பைக்கில் போயிட்டு இருக்க இவருக்கு யாரோ ஒருத்தங்க கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ அதை எடுக்காமல் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கான். அப்போ பக்கத்தில் வந்த ஒருத்தவன் எங்ககிட்டேருந்து ஓவியத்தையும் திட்டிட்டு போயிட்டு நான் கால் பண்ணாமல் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை துரத்த ஹீரோ அவங்க கிட்ட எல்லாம் இருந்து தப்பிச்சு ஒரு ட்ரெயினில் ஏறிடுறான். ட்ரெயின்லையாச்சும் நிம்மதியாக போகலான்னு பார்த்தா அங்கேயும் ஒரு பொண்ணு வந்து அந்த ஓவியத்தை கேட்டு சண்டை போடுது. அந்த பொண்ணுக்கிட்ட இருந்தும் தப்பிச்சு நம்ம ஹீரோ லண்டனுக்கு போய் அவன் தங்கச்சியை மீட் பண்ணுறான். அங்கேயும் ஒரு மியூசியத்திலிருந்து ஒரு ஓவியத்தை திருடிட்டு நம்ம ஹீரோ போயிடறான். எதுக்காக இந்த ஓவியத்தெல்லாம் அவன் திருடுறான்னா, இந்த மாதிரி ஏழு ஓவியத்தை திருடி அது இளமை நீரூற்றுக்கு போகிறதுக்கான வழியை காட்டும் அப்படின்னு அவன் நம்புறான். அதே மாதிரி அந்த ஏழு ஓவியத்தையும் கண்டுபிடிச்சி அதை டீகோட் பண்ணி பார்க்குற போது இளமை நீரூற்று எகிப்தில் இருக்கிற கீசா பிரமிடில் தான் இருக்குது அப்படின்னு அவன் கண்டுபிடிக்கிறான். ஒரு வழியாக அந்த கீசா பிரமிடுக்குள்ளே போய் பல தடைகளால் தாண்டி இளமை நீரூற்று கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு அந்த இளமை நீரூற்று குடிக்கிற வாய்ப்பு கிடைச்சோம், அதை குடிக்கல. ஆனால் வில்லன் தெரியாத்தனமாக அதை குடிச்சு அந்த இளமை நீரூற்றுலேயே மாட்டிக்கிறான். அந்த இடமே இடிஞ்சு விழும்போது நம்ம ஹீரோவும் அவங்க டீமும் எப்படியோ தப்பிச்சு அந்த பிரமிட்லேருந்து வெளியே வந்துடுறாங்க. இந்த படத்தோட நேம் FountainOfYouth. இந்த மாதிரி பல படங்களை தர எனக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.